கண்மணியாம் நம் நபியின் போதனை ஏற்றிடுவோம். காலமெல்லாம் காதல் வைத்து தீன் வழி வாழ்ந்திடுவோம். உலகம் என்ன நிரந்தரமா, அதிலே இன்பம் கண்டுவிட மரணம் எம்மை விட்டிடுமா, அதனை நாம் மறந்துவிட. கண்மணியாம் நம் நபியின் போதனை ஏற்றிடுவோம். காலமெல்லாம் காதல் வைத்து தீன் வழி வாழ்ந்திடுவோம். உலகம் அது மாயை, அதில் மயங்கிடலாமா? மறுமைதான் வாழ்க்கை, அதை மறந்திடலாமா? உலகம் அது மாயை, அதில் மயங்கிடலாமா? மறுமைதான் வாழ்க்கை, அதை மறந்திடலாமா? சொத்து செல்வங்களை சேர்த்து வைத்தால் அது மௌத்துக்கு பின்னும் வருமா? நன்மைகளை நாம் சேர்த்து வைக்காவிடின் மறுமையில் ஏதும் மிஞ்சுமா? நன்மைகள் செய்து தீமைகள் தவிர்த்து தீன் வழி அறிந்து தினம் வாழ்வோம் வாழ்வோம், நாம் வாழ்வோம் வாழ்வோம். கண்மணியாம் நம் நபியின் போதனை ஏற்றிடுவோம். காலமெல்லாம் காதல் வைத்து தீன் வழி வாழ்ந்திடுவோம். மஹ்ஷர் மைதானம் அதில் அமளி துமளிகள், நினைத்தால் நடுங்கும் பெரும் பயங்கர நிலைகள். மஹ்ஷர் மைதானம் அதில் அமளி துமளிகள், நினைத்தால் நடு நடுங்கும் பெரும் பயங்கர நிலைகள். அந்த தினத்திலே அருளாளன் அரிசின் நிழலில் ஒதுங்க அண்ணல் நபிகள் காட்டி தந்த நேர்வழி சென்று வாழ்வோம். நன்மைகள் செய்து தீமைகள் தவிர்த்து தீன் வழி வாழ்ந்து தினம் வாழ்வோம் வாழ்வோம், நாம் வாழ்வோம் வாழ்வோம். கண்மணியாம் நம் நபியின் போதனை ஏற்றிடுவோம். காலமெல்லாம் காதல் வைத்து தீன் வழி வாழ்ந்திடுவோம். உலகம் என்ன நிரந்தரமா, அதிலே இன்பம் கண்டுவிட மரணம் எம்மை விட்டிடுமா, அதனை நாம் மறந்துவிட. கண்மணியாம் நம் நபியின் போதனை ஏற்றிடுவோம். காலமெல்லாம் காதல் வைத்து தீன் வழி வாழ்ந்திடுவோம்.